என்ன பண்ண, பாவம்தான். மலர், மலருங்க வா.
ஆ அக்கா, என்ன இந்த பக்கம்?
உனக்கு ஒரு விஷயம் தெரியாதா?
என்னதுக்கா? எனக்கு ஒன்றும் தெரியலையே.
சேகர் இருக்காம்ல, சேகருக்கு பொண்ணு வந்தனா அந்த பிள்ளை காணலையா?
அந்த சின்ன பிள்ளையா?
ஆமா, உனக்கு தான் தெரியும், நம்ம ஊர்ல ஒரு பிள்ளை காணலன்னா அடுத்து வரிசையா நிறைய பிள்ளை காணாம போகும். நீ ராஜனையும் ரோஜனையும் பத்திரமா பாத்துக்க, அது சொல்லக்கு தான் கூப்பிட்டேன்.
ஆ சரிக்கா, ரொம்ப நன்றி. நீங்க உள்ள போய் பாத்தீங்களா?
இல்ல இல்ல, இப்ப தானே காணாம போயிருக்கு. எல்லாரும் இன்னும் அந்த அதிர்ச்சியில தான் இருப்பாங்க. இப்ப நம்ம போனா அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும். அதான் நாளைக்கு போய் பார்க்கலாம்னு வச்சிருக்கேன். நீ இப்ப எங்க போறா? மார்க்கெட்டுக்கா?
ஆமா, மீன் வாங்குறதுக்கு தான். நீங்களும் வாரீங்களா?
வா, சேர்ந்து போவோம். உன்கிட்ட நிறைய பேச வேண்டியது இருக்கு.
ஊர்ல எல்லாருக்கும் தெரிஞ்சிட்டு எங்க போனாலும் கேட்காங்க.
ஹலோ, ஆ இருக்காளா? சரிம்மா, நீ அவட்ட போனை கொடு. ஆன்ட்டி, என்கிட்ட என்ன கேட்கணும்? ஜூலி, வந்தனாவை பாத்தியா? நீ வந்தனா கூட கடைசி விளையாடிட்டு போனால, அதுக்கப்புறம் அவளை வீட்டுக்கு தூக்கிட்டு போனியோமா? நோ, நான் வந்தனா கூட விளையாடிட்டு நான் மட்டும்தான் வீட்டுக்கு வந்துட்டேன். அப்புறம் அவ தூங்கிட்டா.
ஐயோ அப்படியா? சரிம்மா சரி, நான் போனை வைக்கேன். ஆ
வந்தனா,
என்ன ஆச்சு?
அனிதா,
டேய் என்னடா ஆச்சு? அனிதா எங்க? வந்தனான்னு கத்துனா அவ எங்க போனா?
அதை அம்மா கேக்குறீங்க, வந்தனான்னு கத்திட்டு மயங்கி விழுந்துட்டா. இப்போ ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கா.
அனிதா, கவலைப்படாதம்மா. எனக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை இருக்கு தெரியுமா? நம்ம காணாம போனவங்கள எத்தனை பேரை பார்த்துருக்கோம். ஆனா அவங்கள கொஞ்ச நாள்ல கண்டுபிடிச்சிருவாங்களா? அதே மாதிரி வந்தனா வந்துருவா. அத்தை, அந்த கொஞ்ச நாள் சொல்றீங்களா? அந்த கொஞ்ச நாள்னா ஒரு வாரமா ரெண்டு வாரமா? வந்தனா என்ன பார்க்காம எப்படி இருப்பா? அவ சாப்பிட்டாளா தூங்குனாளா எதுவுமே தெரியாதுல்ல.
புரியுதுமா, நீ அதெல்லாம் யோசிக்க கூடாது. எல்லாம் நல்லதா தான் நடக்கும். நீ ஒண்ணுமே சாப்பிடாம இருக்கா. உனக்கு நான் ஒரு தோசை சுட்டு தரேன், சாப்பிடு.
ஐயோ வேண்டாம், எனக்கு வேண்டவே வேண்டாம். வந்தனா கிடைக்கிறது வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன்.
அண்ணி. ஆ வாங்க அண்ணி.
என்னால இதை நம்பவே முடியல. நைட்டு வந்தனாக்கு பாயாசம் செஞ்சுட்டு வரணும்லாம் நினைச்சிருந்தேன்.
அண்ணி, அனிதா காலையில சாப்பிடல, மதியமும் சாப்பிடல. நீங்க அவ முன்னாடி இப்படி அழுதுட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவா. நீங்க தான் அவளுக்கு ஆறுதல் சொல்லி தைரியப்படுத்தணும். கொஞ்சம் அவகிட்ட பேசுங்க.
அனிதாமா, எம்மா, நான் யார்கிட்டயும் பேசலம்மா, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
அனிதா இப்படி சொல்லாத, அம்மா வருத்தப்படுவாங்கல்ல.
அனிதாம்மா, அப்பா போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போயிருக்காங்க. எல்லாம் நல்லதா தான் நடக்கும். என்னால அவளை விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட நான் இருந்துட மாட்டேன். காலையில இருந்து இப்போ வரைக்கும் அவளை நான் பார்க்கவே இல்லை.
அண்ணி, அண்ணா ஃபோன் பண்ணாங்களா? அங்க என்ன சொல்றாங்களா?
இப்போதைக்கு வேற எதுவும் சொல்லலையா. வந்தனா போட்டோ கேட்டாங்களா, அது மட்டும் கொடுத்துட்டு வந்திருக்காங்க.
அப்படியா? இப்போ வந்துட்டு தான் இருக்காங்களோ?
ஆமா.
மருமகனே. மாமா, போலீஸ் என்ன சொன்னாங்க? சின்ன பிள்ளை போட்டோ மட்டும் வாங்கி வச்சிருக்காங்க, வேற எதுவும் கேட்கல. நீங்க போங்க, நாங்க பிறகு வாரோன்னு சொல்லிருக்காங்க. ஆனா போலீஸ் சந்தேகப்படுறாங்க.
எதுக்கு சந்தேகப்படுறாங்க?
வந்தனா ரொம்ப சின்ன பிள்ளை, அவளை கடத்திருக்காங்கன்னா காசுக்காக தான் இருக்கும், அதனால சீக்கிரம் காப்பாத்திரலான்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, எனக்கும் இதே டவுட் தான் இருந்து, காசுக்காக தான் கடத்திருப்பாங்கன்னு.
மாமா, அப்போ தெரிஞ்சவங்க தான் கடத்திருப்பாங்களா? அதுதான் இன்னும் தெரியல. போலீஸ் என்ன சொல்றாங்கன்னா தெரிஞ்சவங்களா இருக்காது, வாய்ப்பு இல்லை அப்படிதான் சொல்லியிருக்கு. பாப்போம்.
போலீஸ் வந்திருக்காங்க.
நீங்க தான் பாப்பாவோட அப்பாவா? ஆமா சார்.
உங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகமா இருக்கா?
அப்படி எதுவும் இல்லை மேடம், நாங்க அடிக்கடி வெளியெல்லாம் போகவே மாட்டோம், வீட்டுக்குள்ளேயே தான் இருப்போம்.
நீங்க யாருமா?
நான் பாட்டி.
நாங்க இதே மாதிரி நிறைய கேஸ் பார்த்துருக்கோம்.
ஆமா, அதனால கண்டிப்பா உங்களுக்கு ஃபோன் கால் வரும். அப்படி யாரும் ஃபோன் பண்ணியிருந்தாங்கன்னா எங்ககிட்ட உடனே சொல்லிருங்க. அவங்க உங்களை கண்டிப்பா மிரட்டுவாங்க. போலீஸ் கிட்ட போனா அவ்வளோதான் அப்படி சொல்லுவாங்க. ஆனா நீங்க அப்படிலாம் பயந்து இருக்கக்கூடாது, உடனே எங்ககிட்ட சொல்லிடணும்.
பாப்பாவோட அம்மா எங்க? அவ ரொம்ப அழுதுட்டு இருக்கா, உள்ளதான் இருக்கா. கூப்பிடணுமா? இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம். சரி, நாங்க கிளம்புறோம். நியூஸ் எதுவும் வந்தனா திரும்ப சொல்றோம். சார் ப்ளீஸ் சார், எப்படியாவது கண்டுபிடிச்சிருங்க. கண்டிப்பா தம்பி, பயப்படாதுங்க. அம்மா, எனக்கு பயமா இருக்குமா.
நீ பயப்படக்கூடாது, தைரியமா இருக்கணும்.
ஆ தங்கச்சி, நீங்க வெளியெல்லாம் விசாரிச்சு பாத்தீங்களா?
ஆமா அண்ணே, யாரும் பார்க்கலன்னு சொல்றாங்க. இப்படி அடம் பிடிக்காத, எனக்கு பிடிக்காதுன்னு உனக்கு தெரியாதா? செலினா இங்க வா, ஒழுங்கா தூங்கு. இப்போ யார் ஃபோன் பண்றா? ஹலோ
மேரி வீட்லயா இருக்கா?
ஆமாண்ணா, வீட்டில் தான் இருக்கேன். என்னாச்சு?
வந்தனாவை காணலம்மா, அது சொல்றதுக்கு தான் ஃபோன் பண்ணேன்.
என்னன்னே திடீர்னு இப்படி சொல்லிட்டா? நீங்க எல்லாரும் இப்போ எங்க இருக்கீங்க? ஓ, அனிதா வீட்லையா? ஆ சரி, நீ வை வை, நான் வாரேன். ஆ, என்ன நடக்குன்னு புரியவே மாட்டேங்குது. திடீர்னு காணாம இப்படி போவா?
அம்மா தூக்கம்.
இரு, இப்போ செலினா வர தனியா இருப்பாள. வா, ராணி எங்க போனா? அவளுக்கு ஃபோன் அடிச்சு இங்க கூப்பிடுவோம். எனக்கு தான் ஃபோன் அடிக்கிறீங்களோ?
ஆமா ராணி, நான் உனக்கு தான் ஃபோன் அடித்தேன். நான் அவசரமாக ஒரு வெளியே ஒரு இடத்துக்கு போகணும். நீ செலினாவை கொஞ்சம் பார்த்துக்கணே.
ஆ ஓகே மேடம். எங்கே போறீங்க? எதுவும் பிரச்சனையா?
நான் போயிட்டு வந்து சொல்கிறேன், எனக்கு நேரம் இல்லை, இனிமே கிளம்பி போகணும்ல. நீ பார்த்துக்கண்ணே, நான் போயிட்டு வரேன்.
எங்கே போகிறாங்க இவ்வளோ ஸ்பீடா?
ராணி, எனக்கு தூக்கம் வருது.
தூக்கம் வருதா சின்ன பிள்ளைக்கு? வா, மடியில் படு, நான் கதை சொல்கிறேன். ஒரு ஊரில்
அங்க பாரு, உங்க மௌலி சித்தி வாரா. மவு சித்தியா உனக்கு? நல்ல வேளை மாவு சித்தின்னு சொல்லாம இருந்தியே, அவளுக்கு மட்டும் இது தெரிஞ்சா. சித்தி பிள்ளைக்கு டாய்ஸு, அப்புறம் ஸ்நாக்ஸு, சாக்லேட்டு, வேற என்ன கொண்டு வரா? ஆ, ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு வரா பாரு. உனக்கு பிடிக்கும்ல?
வந்தனா, இது எல்லாம் கனவா? எங்க பார்த்தாலும் வந்தனா நினைப்பாவே இருக்கு.
அத்தை, நான் போலீஸ் ஸ்டேஷன் போக போறேனால இங்க வீட்ல இருந்து வெயிட் பண்ண முடியல. ஒண்ணு கூட சொல்லாம இருக்காங்க.
அனிதா அவசரப்படாத, இப்படிதான் இருக்கும். இன்னைக்கு காலையில தானே போலீஸ்க்கு சொல்லியிருக்கோம். அவங்க பாப்பாங்க, கண்டிப்பா நைட்டுக்குள்ள ஃபோன் அடிப்பாங்க பாரு.
அத்தை, தென்னமூட தாத்தாக்கு வந்தனாவை ரொம்ப பிடிக்கும்ல, அப்போ அவரை சும்மா விளையாடுறதுக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருப்பாரோ?
இல்லம்மா, நான் எல்லா இடமும் பார்த்தாச்சு, எங்கேயும் அவ இல்லை.
அத்தை, ஒருவேளை இப்படி இருக்குமோ? மௌலி இருக்கால, அவ வந்து இங்க ஒரு கடை திறந்திருக்கிறாங்களாம், டாய்ஸ் கடை. அதுக்கு வந்தனாவை கூட்டிட்டு போகணும்னு சொன்னா. அப்போ அவ தான் கூட்டிட்டு போயிருப்பாளா இருக்கும் அத்தை. கண்டிப்பா அவ தான், எனக்கு தெரியும். நான் ஃபோன் பண்ணி கேட்கேன். அத்தை, உங்க ஃபோன் தாங்க.
ஐயோ வனிதா, நான் மௌலிட்ட தான் முத கேட்டேன். அவ வீட்டில் தூங்கிட்டு தான் இருந்தாளாம், ஒண்ணுமே தெரியாதுன்னு சொல்லி ஒரே அழுதுட்டு இருந்தா. நான் எல்லா இடமும் தேடி பார்த்துட்டேம்மா, என்னமோ போலீஸ் தான் கண்டுபிடிக்கணும். மேடம், நீங்க இன்னும் போகலையா? இல்ல ராணி, ஆட்டோவுக்கு காசு எடுத்துட்டு போக மறந்துட்டேன். இப்போ எடுத்துட்டேன், நான் கிளம்புறேன். நில்லுங்க, என்னாச்சு? எதுக்கு இவ்வளோ அவசரமா போறீங்க? எங்க அண்ணா பொண்ணு அனிதா இருக்கால, அவ பிள்ளை வந்தனா காணாம போயிட்டாளாம். வந்தனாவா? ஆமா ராணி, சரி நான் கிளம்புறேன். நம்ம தானே வந்தனாவை கடத்தணும்னு நினைச்சிருந்தோம். ஆனா அதுக்குள்ள எப்படி அவ காணாம போனா? நம்ம ஒன்றும் பண்ணலையே.
நான் நீ கேட்ட மாதிரி வந்தனா கொண்டு வந்துட்டேன்.
நண்பர்களே, இன்னைக்கு எந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் நம்ம கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்கன்னு பார்க்கலாமா?